ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. லாஸ்ட்டாக ஒரு லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா terrace garden வந்து டூர் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அறுவடை வீடியோ வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா முள்ளங்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. முள்ளங்கி நல்லா விளைஞ்சிருச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம முள்ளங்கிலாம் அறுவடை பண்ணி. முள்ளங்கி போடணுங்க, அடுத்த பேட்ச் போடாமல் இருக்குது. பக்கத்தில் ரெண்டு மூணு ரெண்டு மூணு பாட்டு வந்து காலியாக இருக்குது, அதில் தான் போடணும். மூணு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். இது மூணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது வந்து இன்னொரு நாளைக்கு வந்து பறிச்சுக்கலாம். இது மூணு போதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்குவாட், கும்குவாட் நிறைய இருக்குதுங்க, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இவ்வளோ பறிச்சிருக்கேன், இன்னும் கூட இருக்குது, பறிச்சுக்குவோம் எல்லாத்தையும். காய் நிறைய இருக்குதுங்க. பழம் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது, காய் நிறைய இருக்குது. பழம் இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் காய் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருக்கு. இந்த ஒரு வாரம் கழிச்சு அதெல்லாம் அறுவடை பண்ணலாம் போல இருக்கு. அடுத்து மினி ஆரஞ்சில் பழம் இருக்கான்ட்டு பார்ப்போம் வாங்க. மினி ஆரஞ்சுலேயும் பழுக்கிற ஸ்டேஜில் கொஞ்சம் நிறையவே இருக்குதுங்க, அதையும் பறிச்சுப்போம். அவ்வளோதான்.
இங்க பாருங்க, ஆரஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. கும்குவாட் mini orange, அதாவது டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் அறுவடை பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம். கொத்தவரங்காய், கத்திரிக்காய்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். அடுத்து கொத்தவரங்காய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. இந்த செடி பாருங்க, காலையில நல்லா தான் இருந்தது, இப்போ பார்த்தா கொஞ்சம் தவண்டு போயிருக்குது. வேர் ஏதோ பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஆகாது. இருக்கிற காயெல்லாம் பறிச்சுட்டு நாளைக்கு பார்ப்போம். செடி நல்லா இருந்ததுன்னா விட்டு வைப்போம், இல்லைன்னா எடுத்துட்டு வேற போட்டுக்கலாங்க. நான் சொன்னேன்னா அவ்வளவுதாங்க, கொத்தவரங்காய் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. கோவக்காய் இருக்கான்ட்டு பார்ப்போம். அடுத்து இங்கே மலேசிய நீட்டு கோவக்காயில ஒரு அஞ்சாறு காய் இருந்தது, அதை போய் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரி பிஞ்சா பறிப்போம், முத்துனதெல்லாம் விதைக்கி விட்டுறலாம். கொஞ்சம் முத்திருச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி இருக்கு. இந்த இந்த செடியும் கொத்து கத்திரி தாங்க, நிறைய காய் காய்ச்சிருந்தது. இப்போ செடி வந்து கொஞ்சம் பழசா போயிடுச்சு. எல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டு பார்க்கணும், தளிர் வருதா என்னன்ட்டு. அப்படி தளிர் வரலன்னா பிடுங்கி போட்டுடலான்ட்டு இருக்கேன். ரெண்டு மூணு செடி இருக்குது, இதுல காய் இருக்கு பாருங்க, இதையும் பறிச்சுக்கலாம்.
அவ்வளோங்க, கத்திரிக்காய் பறித்து முடிச்சாச்சு. உள்ளே ஒரு செடி இருக்குது, அதில் காய் இருந்தால் பறித்து வச்சுட்டு கடைசியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். லெமன் ரெண்டு இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். நிறம் மாறிடுச்சு பாருங்க, இது நிறம் மாறிடுச்சு. இது வந்து காய், காய் பாருங்க பச்சையாக இருக்குது, இது கலர் மாறிடுச்சு. இங்கே ஒன்று வெடிச்சு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கொழுமிச்சை நிறமே ஒரு மாதிரியா பழுத்து போயிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாவே ஆயிடுச்சு. காய் நிறைய போட்டிருக்குதுங்க இப்போ மேலே. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்கு பாருங்க, இங்கே ரெண்டு இருக்கு. மேலெல்லாம் நிறைய இருக்கு. வெட்டி விடாம விட்டுட்டோம். மேலே உயரம் வளர்ந்து போயிட்டு காய் நிறைய போட்டிருக்கு மேலே. இங்கே உள்ள ஒன்று இருக்கு, பழுக்கிற ஸ்டேஜ், அதான் கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. என்னால் இதை உரிக்க முடியல. ஆனால் இது ஆரஞ்சு மாதிரியே உள்ள வருதுங்க. பார்த்தீங்களா, உள்ள சொலை பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு, அந்த சாத்துக்குடின்ட்டு சொல்லுவோமே, அந்த சாத்துக்குடி சொலை மாதிரியே இருக்குங்க. உள்ள மேலே தான் கருப்பாக இருக்குது, உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நகமே வலிக்குது, வீட்டில் போயிட்டு பொறுமையாக பறிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்சம் அறுவடை தான் பண்ணியிருக்கேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா கும்குவாட், mini orange ரெண்டுமே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி மூணு பறிச்சிருக்கோம். அப்படியே எலுமிச்சை மூணு எலுமிச்சை, அந்த கொத்து லெமனில் மூணு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொழுமிச்சை, அப்படியே கொத்தவரங்காய், அப்புறம் கத்திரிக்காயில் நிறைய வெரைட்டி, கொத்து கத்திரி, கருப்பு கத்திரி, பச்சை குண்டு கத்திரி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.